admk ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. admk சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அரணாக என்றென்றும் திகழும் என்று admk பொதுச் செயலாளர் eps தெரிவித்துள்ளார். புதிய வகை corona வைரஸ் பாதிப்பு கடந்த ஒரு மாதத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீத அளவு அதிகரித்துள்ளது. உலகளவில் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் பாதிப்பு உள்ளானர் என்று உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. ayodhiyaயில் பிரம்மாண்டமான ரயில் நிலையம் மற்றும் விமான நிலையத்தை வரும் முப்பதாம் தேதி பாரத பிரதமர் narendra modi அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். அன்றைய தினம் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு சாலை பேரணியாக நடந்து சென்று பொதுக்கூட்டத்திலும் பேச உள்ளார் பாரத பிரதமர் narendra modi. அதிமுகவிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டுள்ள ஓபிஎஸ் admk தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற புதிய அணியை உருவாக்கியுள்ளார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்து பாரத பிரதமர் narendra modi முதல்வர் அவர்களிடம் கேட்டறிந்து அதற்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு கட்டாயம் செய்யும் என்று தெரிவித்ததாக தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார் தமிழக முதலமைச்சர். தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள சேதங்களை பார்வையிட தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை தூத்துக்குடி வர உள்ளார். அமைச்சராக இருக்கும் உதயநிதி பொறுப்பாக கருத்துக்களை சொல்ல வேண்டும். வாய் துடுக்கு அதிகம் என்பதால் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது. பக்குவமில்லாத அரசியல்வாதி, நேற்று முளைத்த காளான் அமைச்சர் உதயநிதி என்று admk முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம் செய்துள்ளார். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இது தனுஷ் கதை எழுதி இயக்கும் மூணாவது படத்தின் பெயர். பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். ரிஷபம், எதிர்பாராத சில உதவிகள் மூலம் முன்னேற்ற சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் எண்ணங்களை புரிந்து கொண்டு நடப்பீர். மிதுனம், குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கடகம், உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர். குடும்ப உறுப்பினரிடம் அனுசரித்து நடந்து கொண்டால் நல்லது. சிம்மம், சிறு தொழில் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மாறுபட்ட சிந்தனைகள் மூலம் திட்டமிட்ட பணிகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கன்னி, வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படவும். நண்பர்கள் வழியில் அலைச்சலும் சில வருத்தங்களும் உண்டாகும். துலாம், மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். விருச்சிகம், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வியாபார நிமித்தமாக பணிகளில் முதலீடு அதிகரிக்கும் வாய்ப்பு. தனுஷு, நெருக்கமானவரிடம் மனமிட்டு பேசுவதன் மூலம் தெளிவு பிறக்கும். மனதில் நினைத்த சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மகரம், வியாபார பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். சாதுரியமான பேச்சுக்களை நம்பி முடிவெடுப்பதை தவிர்க்கவும். கும்பம், தவறிப்போன சில பேர்கள் மீண்டும் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். மீனம், இழுபறியான பணிகள் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும்.